அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்பாலன் astro சேனல்லேருந்து. இன்றைக்கி ஒரு தகவல் என்ன நண்பர்களேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலண்டர் டெய்லி காலண்டர் வந்து பார்க்க கிழிப்போம். கிழிக்கிறதுல கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு சொல்லி போட்டிருப்பாங்க டெய்லி. அப்போ அந்த மேல் நோக்கு நாள்லாம் வந்து பார்க்கல என்னான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு உண்டான தகவல் தான். அதாவது மேல் நோக்கு நாள்னு வந்து பார்க்கல பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பாக்கியில் ஒரு மேல் நோக்கி விளையக்கூடிய ஒரு பயிரை வந்து பாக்கியில் விதைக்கிற விஷயம், மேல் நோக்கி வந்து பாக்கியில் கட்டக்கூடிய கட்டிடங்கள், உயரமான மதில் சுவர்கள், அதான் மரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பாக்கியில் வைக்கிறதுக்கு இந்த மேல் நோக்கு நாள் வந்து பாக்கியில் செஞ்சால் அது ரொம்ப சிறப்பாக வந்து பாக்கியில் அமையும்னு சொல்கிறது ஒரு விஷயம். இப்போ கீழ் நோக்கு நாள் வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா, இந்த கிணறு வெட்டுறதுக்கு, இந்த புதையல் தேடுறதுக்கு, சுரங்கம் தோண்டுறதுக்கு, பூமிக்கு அடியில் வந்து பாக்கியில் வளர கிழங்கு வகைகள் வந்து பாக்கியில் பயிரிடுறதுக்கு கீழ் நோக்கு நாள் வந்து பாக்கியில் மிகச்சிறப்பாக வந்து பாக்கியில் செயல்படுது. அப்போ சமநோக்கு நாள்லாம் வந்து பாக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காரு, பைக்கு, ஒரு ஆடு மாடு, காளைகள், அதாவது ஒரு ரோடு போடுறது, ஒரு வீட்டுக்கு வந்து பாக்கியில் வாசப்படி அமைக்கிறது, அதாவது ஒரு ஏறு பூட்டி வந்து பாக்கியில் உழுகுறதுன்னு வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா இந்த சமநோக்கில் வந்து பாக்கியில் செஞ்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குன்னு வந்து பாக்கியில் சொல்கிறதுக்குதே அந்த கீழ் நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள்ன்றதை டெய்லி காலண்டரில் வந்து பாக்கியில் குறிப்பிடுறாங்க. இதை தெரிஞ்சு எல்லாம் நல்லபடியாக வந்து பாக்கியில் பயனடைங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் பொன்பாலன் astro சேனல்லேருந்து. இது இங்கே வந்து பாக்கியம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மேலும் எனக்கு ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி, வணக்கம்.